இந்த வெளிப்படுத்தல் 16ஆம் அதிகாரத்தை நாம் தியானிக்கும் போது ஏற்கனவே 7 கலச நியாய தீர்ப்பை குறித்து நம்ம படிச்சிருக்கிறோம். அதனுடைய வெளிப்படுத்தல் ஸ்தோத்திரம் முத்திரை நியாய தீர்ப்பு ஸ்தோத்திரம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து படிச்சீங்கன்னா 7 முத்திரைகளிலே உடைக்கப்படும் பொழுது கர்த்தர் செய்த நியாய தீர்ப்பை படிச்சிருப்போம். இப்போ 7 கலச நியாய தீர்ப்புல ஸ்தோத்திரம் ஒரு காரியத்தை இங்க சொல்றான். ஸ்தோத்திரம் அதனுடைய அதிகாரத்துல 7 தூதருடனே போய் தேவனுடைய கோப கலசங்களை பூமியின் மேல் ஊற்றுங்கள் என்று சொல்ல கேட்டேன். தேவனுடைய கோப கலசம். நாம கடந்த நாட்களில் தியானித்தது போல ஆண்டவர் கோபப்படுவாரா அப்படின்னு கேட்டா அந்த கோபத்தை கண்டாதான் தெரியும். அவருடைய கோபம் எப்படி இருக்கும், பயங்கரமா இருக்கும். ஸ்தோத்திரம். மோசே அந்த கோபத்தை கண்டு நடுங்கிட்டான். மோசே நினைச்சா ஆண்டவர் ரொம்ப இறக்கமா நம்ம மேல இறங்கிடுவார்னு. ஆண்டவருடைய கோபம் மோசேன்னு சொல்லிச்சு. மோசேக்கு முன்பதாக ஆண்டவர் ஒரு கோபத்தை காண்பிக்கிறார் பாருங்க. எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்துல தெய்வ கோபத்தை மோசே பார்க்கிறான். எப்படி பார்க்கிறான் அப்படின்னா, மிரியாமும் ஆரோனும் மோசேக்கு விரோதமா என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. கர்த்தர் வாண்ட தான் பேசுவாரா, எங்க கூட எல்லாம் பேச மாட்டாரா அப்படின்னு சொல்லி பேசினாங்க. கர்த்தர் அதை கேட்டு உடனே 3 பேரையும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு கூப்பிடுறாரு. கூடாரத்துக்கு வந்த உடனே கர்த்தருடைய மகிமை மேகத்துல காணப்படுகிறது. கர்த்தர் ஆரோன்ட்ட கேட்கிறார், என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேசுவதற்கு உங்களுக்கு ஏன் பயம் இல்லாம இப்படி போச்சு? அவன் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் அப்படின்னு சொன்னார். ஸ்தோத்திரம் சொல்லிட்டு ஆண்டவர் கடந்து போயிட்டார். ஆரோன் மிரியாம பார்க்கிறான், நெற்றியில என்ன செஞ்சுட்டு குஷ்டரோகம். மோசே தன்னுடைய சகோதரியை பார்த்து அழுதான், ஆண்டவரே அவனுடைய மாம்சம் சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறிடக்கூடாதப்பான்னு அழுதான். மோசேக்கு அப்பதான் ஒரு உண்மை புரிஞ்சிருக்கும், நம்ம ஆண்டவர் இவ்வளவு கோபப்படுவாரா அப்படிங்கிறது. இந்த கோபத்தை காட்டிலும் மகா பெரிய கோபம் தான் வெளிப்படுத்தல நம்ம வாசிக்கிறோம். இது உபத்திரவ காலத்துல தேவன் ஏற்கனவே பூமியில அந்தி கிறிஸ்து உபத்திரவத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பான். இது போதாதுன்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்கிறார், தம்முடைய கோபத்தை பூமியின் மேல ஊற்றுகிறார். அந்த கோபத்தை ஒன்னொன்னா நம்ம படிக்க போறோங்க. முதலாவது கோப கலசத்தை அவன் ஸ்தோத்திரம் எங்க ஊற்றுகிறான்? பூமியின் மேல் ஊற்றுகிறான். உடனே மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்களும் அதன் சொரூபத்தை வணங்குகிறவர்களுமாகிய மனுஷர்களுக்கு பொல்லாத கொடிய புண் உண்டாயிற்று.
ஆண்டவருடைய கோபாக்கினை இப்ப எங்க வருது அப்படின்னா, அது அந்தி கிறிஸ்துவ வணங்குறவங்க மேல வருது. ஸோ இந்த கொடிய புண் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு இந்த கால சூழ்நிலை மாறுறதுனால ஸ்தோத்திரம் நிறைய பேருக்கு இந்த சிக்கன் பாக்ஸு பெரியம்மா சின்னம்மா நிறைய போடுது. அது போட்டால் அதனுடைய வேதனை யாரும் தாங்க முடியாது. இதுக்கே தாங்க முடியலன்னா அவருடைய கோபம் ஊற்றப்பட்டா எப்படி இருக்கும்? ஸ்தோத்திரம் பெரிய பெரிய கட்டி கொப்பளம் கொப்பளமா வந்துருமா, அது ஆறுறதுக்கு வழியும் இருக்காது. ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொன்னாரு, என் கோபத்தை நான் அவங்க மேல ஊத்துறேன். மூன்றாம் வசனம்.
இரண்டாம் தூதன் தன் கலசத்திலுள்ளதை சமுத்திரத்திலே ஊற்றினான். உடனே அது செத்தவனுடைய இரத்தம் போலாயிற்று.
செத்தவனுடைய ரத்தம் போல ஆயிற்று அப்படின்னா என்ன நடக்கும்? செத்தவனுக்கு ரத்தம் எப்படி இருக்கும்? உறைஞ்சிரும். இப்ப நம்மளுடைய உடம்புல ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம செத்துட்டா அது எப்படி என்ன செஞ்சிடும்? உறைஞ்சிரும். ஆண்டவர் என்ன தீர்ப்பை கொடுக்கிறார் பாருங்க. அந்த சமுத்திரத்தின் மேல ஊற்றின உடனே தண்ணி எப்படி என்ன ஆயிட்டு? கட்டி ஆயிடுச்சு. முன்ன ஒரு சின்ன காரணத்தை யோசனை பண்ணி பாருங்க. இப்ப கடல்ல நிறைய பேர் மீன் பிடிக்க போறாங்க. சிலர் முத்து குழிகள் அப்படின்னு கடலுக்குள்ள போய் அறுவெடுக்க போறாங்க. இப்போ சிலர் கடலுக்குள்ள இறங்கி இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் வச்சுக்கோங்களேன், தண்ணி ரத்தம் போல கட்டி ஆயிட்டுன்னா அவன் அப்படியே அவனும் செத்துருவான். இந்த சமுத்திரத்துக்குள்ள அவன் தண்ணியில இறங்கினவனும் ஐஸ் கட்டியா மாறி செத்து போயிடுவான். தேவ கோபம் பயங்கரமா இருக்கும் அதுல. சோத்திரம். மூன்றாவது தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆறுகளிலும் நீரூற்றுகளின் மேலும் ஊற்றினான்.
ஆறு
உடனே அவைகள் இரத்தமாயிற்று.
இரத்தம்.
ஸ்தோத்திரம். தேவ கோபம் என்பது இப்படித்தான் வெளிப்படுது. இதெல்லாம் எங்க இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டுல எகிப்து தேசத்துல தேவன் செய்த கிரியைகள். எகிப்தின் தண்ணீர் நைல் நதி ரத்தமா மாறுச்சு. இப்ப ஆண்டவர் சொன்னார், எல்லா ஆறுகள் ஊற்றுகள் எல்லாத்தையும் என்ன செஞ்சிரு, தண்ணீரை ரத்தமா மாற்றி விட்டார். கோபம் மறுபடியும் எரியுது ஆண்டவருக்கு. இப்போ ஆண்டவர் அப்படி செஞ்ச உடனே ஐந்தாம் வசனத்துல ஸ்தோத்திரம் ஒரு தூதன் வார்த்தை சொல்றான் பாருங்க.
இருக்கிறவரும்
இருக்கிறவரும் இருந்தவரும் பரிசுத்தருமாகிய
இருந்தவரும் பரிசுத்தருமாகிய தேவரீர் இப்படி நியாயம் தீர்க்க நீதியுள்ளவராயிருக்கிறீர்.
ஆண்டவர் இப்படியும் நியாயம் தீர்க்க நீதி உள்ளவர். இப்ப நம்ம எதுக்கு கேட்கிறோம், ஆண்டவரே நியாயம் தீர்க்க மாட்டீரா, இப்படிலாம் சத்துரு போராடுறானே அப்படின்னு கேட்கும்போது கர்த்தர் சொல்வார், என்னுடைய நியாய தீர்ப்பை நிச்சயமா வெளிப்படுத்துவேன். கர்த்தர் நியாயம் தீர்த்தா எப்படி இருக்கும்? ஒரு சின்ன உதாரணம் வேத புத்தகத்திலிருந்து நமக்கு ஞாபகத்துக்காக கொண்டு வருகிறேன். கர்த்தருடைய நியாய தீர்ப்பு எப்படி இருக்கும்? தானியேல் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்துல, தானியேல் 5ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது, பெல்சாசார் என்கிறதான நேபுகாத்நேச்சாருடைய மகன், அவன் ராஜ்யபாரத்துக்கு வந்த உடனே அவன் மதுபானம் குடிக்கணும்னு ஆசைப்பட்டான்.
மதுபானம் பொதுவாகவே நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. மதுபான ராஜாக்களுக்கு தகுதி கிடையாது. இவன் தகுதி இல்லாத ஒரு வேலையை இந்த பெல்சாசார் செய்கிறான். ஆண்டவர் ஒன்றும் கண்டுக்கிடல. அவன் குடிக்க உட்கார்ந்தான். அவனும் அவனுடைய மந்திரிமார்களும் அவனுடைய துறை மக்களும் அவனுடைய மனைவிகளும் வப்பாட்டிகளும் குடிச்சாங்க. ஆண்டவர் ஒன்றும் செய்யல. அப்படி குடிச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. எருசலேமில் இருந்து கொண்டு வரப்பட்ட தேவாலய பாத்திரங்களை ஞாபகத்துக்கு வருது. அவன் என்ன சொல்றான்? இந்த பாத்திரத்தில் குடிச்சது பத்தாது, எந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வா, ஆலயத்திலிருந்து பாத்திரத்தை எடுத்துட்டு வா, அதுல ஊத்தி நம்ம என்ன செய்வோம், குடிக்கணும். நான் அடிக்கடி நான் பழகுற நபர்கிட்ட சொல்லுவேன், நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரத்தை எடுத்து நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா தேவாலயத்தில் இருக்கிற பாத்திரத்தை எடுத்துட்டு போய் நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணா தேவ கோபம் என்ன செய்யும், வெளிப்படும். என்னை பொறுத்தவரை நாங்க ஊழியத்தில் இருக்கிறதா சொல்றேன், தேவாலயத்திற்குன்னு வாங்கப்பட்ட பொருள் தேவாலயத்துக்கு தான். அது எங்க யூஸ் பண்ணப்படாது, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணவே கூடாது. நமக்கு தேவையா இருந்தா நம்ம கடையில் போய் என்ன செய்யணும், வாங்கிக்க வேண்டியதான். ஸ்தோத்திரம். இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த வெளிப்பாடு இல்லை. ஸ்தோத்திரம். பெல்சாசார் சொல்றான், தேவாலய பாத்திரத்தை கொண்டு வா, நான் அதுல என்ன செய்யணும், மதுபானத்தை ஊற்றி குடிக்கணும்னா. கர்த்தர் பார்த்தார், இதுக்கு மேல அவரால் பொறுத்துக்க முடியல. உடனே ஒரு விரல், கை விரல் தோன்றி சுவரிலே எழுதிட்டு எழுதிட்டு அந்த சுவர் விரலை, கை விரலை எழுதுகிறத பார்த்த பெல்சாசாருடைய போதையெல்லாம் சுத்தமா போயிட்டு. எவ்வளவுக்கு எவ்வளவு குடிச்சிருந்தானோ அவ்வளவு போதையும் போய் இடுப்பின் கட்டுகள் கலந்து அந்த கட்டெல்லாம் விட்டு கை காலெல்லாம் என்ன செஞ்சுட்டு ஆட ஆரம்பிச்சிட்டு. ஸ்தோத்திரம். தெய்வ கோபம் என்பது இப்படியும் நியாயம் தீர்ப்பார். ஆண்டவர் என்னைக்குமே அமைதியா இருக்க நம்ம நினைச்சிடக்கூடாது. தேவாலய பாத்திரத்தை எடுத்தவனுக்கே இந்த நியாய தீர்ப்புன்னா, நீங்க பழைய ஏற்பாட்டில் இன்னொரு சம்பவத்தை கூட வாசிக்கலாம். அடிக்கடி நான் யோசிக்கிறேன். ஸ்தோத்திரம். தாவீது உடன்படிக்கை பெட்டிய கொண்டு வரான் தன்னுடைய நகரத்துக்கு. மாட்டு வண்டியில வச்சு என்ன செய்யறான், கொண்டு வர்றான். கொண்டு வரும்போது நாகோனின் களம் வந்த உடனே அந்த மாடு என்ன செஞ்சுது, மிரண்டுட்டு. மாடு ஏன் மிரண்டுச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. மாடு மிரண்ட உடனே இந்த ரதத்தை நடத்திக்கிட்டு வர்றவனுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை? பெட்டி கீழே வந்துடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி என்ன ஊசா என்ன செஞ்சான், பெட்டி விழக்கூடாதுன்னு சொல்லி தான் பிடிச்சான்.
கர்த்தர் ஒற்றே அடி அடிச்சா செத்து போனான். எனக்கு கேள்வி, ஊசா செஞ்சது தப்பா? தேவனுடைய பெட்டி கீழே விழாம பாதுகாக்கிறது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். ஒரு சின்ன உதாரணம், ஒரு ஊழியம் நல்லா நடந்துட்டு இருக்குது, அந்த ஊழியம் உடையிற மாதிரி தெரியுது. அந்த ஊழியம் உடையக்கூடாதுன்னு போய் நான் தடுத்துக்கிறதுக்கு வைக்கிறது நல்லது தானே. ஆண்டவரே இந்த ஊழியம் உடைஞ்சிடக்கூடாதப்பா அப்படின்னு கர்த்தர் அந்த இடத்துல அவனை ஏன் அடிச்சாருன்னா, தேவனுடைய பெட்டியை தொடர்றதுக்கு கூட பரிசுத்தம் வேணும். எல்லாரும் போய் பெட்டியை தொட முடியாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆல்டர் என்பது அது அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு மாத்திரம்தான். எல்லாரும் ஏறி இங்க ஆல்டர்ல நின்று என்னத்தையும் பேசிடலாம் நினைச்ச முடியாது. அதை தேவன் என்ன செய்யறது இல்லை, அனுமதிக்கிறது இல்லை. ஸ்தோத்திரம். அவன் தேவனுடைய அபிஷேகம் அவன் மேல இருக்கும். அதுதான் நீங்க பழைய ஏற்பாட்டில் படிச்சீங்கன்னா தாவீது எத்தனையோ சங்கீதங்களை பாடி இருந்தாலும் அவனுக்கு கர்த்தருடைய வார்த்தை வேணா யாரை தான் கூப்பிடுவான்? நாத்தானை கூப்பிடுவான், காத்திருக்கதரிசி கூப்பிடுவான். ஐயா ஆண்டவர் என்ன சொல்றார் கேட்டு சொல்லு. ஏன் தாவீது கர்த்தர் பேச தெரியாதா? தாவீதுட்ட கர்த்தர் பேசி இருக்கிறாரு. ஆகிலும் அவன் ஊழியரை என்ன செய்யறான்? கனப்படுத்துகிறான். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கோபம் எப்படி நியாயம் தீர்ப்பார் என்பதையும் இங்கே சொல்லுகிறார்கள். ஸ்தோத்திரம். 6ஆம் வசனத்துல வெளிப்படுத்தல் 16:6, அவர்கள் பரிசுத்தவான்களுடைய இரத்தத்தையும் தீர்க்கதரிசியுடைய இரத்தத்தையும் சிந்தினபடியால் இரத்தத்தையே அவர்களுக்கு குடிக்க கொடுத்தீர், அதற்கு பாத்திரராயிருக்கிறார்கள் என்று சொல்ல கேட்டேன். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு ஜன உபத்திரவத்தை கொடுக்குதோ அதெல்லாம் திரும்பி என்ன செய்யும்? கொடுக்கப்படும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. கடந்த நாட்களுக்கு இருக்கான் ஸ்டெயின் அவர்கள் ஸ்தோத்திரம் தீ வச்சு கொளுத்தப்பட்டார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே இடத்துல கர்த்தர் தன்னுடைய நியாய தீர்ப்பை வித்தியாசமா கொடுத்தார். அந்த ஒரிசா மாநிலத்துல ராத்திரி பகல் போல இருந்துச்சாம். அவ்வளவு வெளிச்சத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். ஏராளமான பேர் அழிக்கப்பட்டார். சோ ஆண்டவர் சொல்றாரு, ரத்தத்தை சிந்தினவனுக்கு ரத்தத்தை என்ன செய்வாரா? குடிக்க கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். 7ஆம் வசனத்துல
பலிபீடத்திலிருந்து வேறொருவன், ஆம், சர்வ வல்லமை
சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள் என்று சொல்ல கேட்டேன்.
கர்த்தாவே, உம்முடைய நியாய சத்தியமும் நீதியுமானவைகள்.
ஆண்டவர் நியாயம் தீர்த்தா நீதியாதான் செய்வார், அநீதியா செய்யவே மாட்டார். சரி, நாலாம் தூதன் என்ன எக்காளம் ஊதுறான்?
நான்காம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை சூரியன் மேல் ஊற்றினான்.
ம்
தீயினால் மனுஷரை தகிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது மனுஷர்கள் மிகுந்த உஷ்ணத்தினாலே தகிக்கப்பட்டு இந்த வாதைகளை செய்ய அதிகாரமுள்ள தேவனுடைய நாமத்தை தூஷித்தார்கள் அல்லாமல் அவரை மகிமைப்படுத்த மன திரும்பவில்லை.
ஆண்டவர் தன்னுடைய கோபாக்கினைய கூட்டிக்கிட்டே இருக்கிறார். இன்றைக்கு நம்ம இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த நாட்கள்லயே வானிலை நமக்கு ஒரு எச்சரிப்பை கொடுத்துருக்குது. வெயிலின் தாக்கம் 104 டிகிரி பேரன்கீட்டுக்கு என்ன செய்யுமா, மேலே போகும். வெளியே யாரும் வராதீங்க, பகல்ல வந்தீங்கன்னா மரித்து போவதற்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்பவுமே இந்த வெயிலின் தாக்கத்தை கர்த்தர் கூட்டி விட்டார்னா உபத்திரவ காலத்துல சூரியன் தகிக்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்வாராம், வெப்பத்தை பெருக்குவாராம். ஏன் பெருக்கிறார், அந்த உபத்திரவத்தை ஏன் அனுமதிக்கிறார்னா, அந்த வசனத்துல கடைசி 9 கடைசியில வசனம் பாருங்க, அவர்கள் தேவனை மகிமைப்படுத்த மனம் திரும்பல. ஆண்டவர் மனம் திரும்புறதுக்கு தான் இந்த தண்டனை எல்லாம் கொடுக்கிறார். ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மளை சிக்ஷிக்கிறார் அப்படின்னு கேட்டாலே நம்ம மனம் திரும்பணும். மனம் திரும்பாம இருப்போம்னு சொன்னா அவருக்கு இன்னும் கோபம் கூட தான் செய்யும். ஸ்தோத்திரம். அடுத்த வசனத்தை பாருங்க.
ஐந்தாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை மிருகத்தினுடைய சிங்காசனத்தில் ஊற்றினான்.
சிங்காசனத்தின் மேல் ஊற்றினான்.
அப்பொழுது அதன் ராஜ்யம் இருளடைந்தது. அவர்கள் வருத்தத்தினாலே தங்கள் நாவுகளை கடித்து கொண்டு தங்கள் வருத்தங்களாலும் தங்கள் புண்களாலும் பரலோகத்தின் தேவனை தூஷித்தார்களே அல்லாமல்
கடித்து கொண்டு வருத்தங்களாலும் புண்களாலும் தூஷித்தார்களே அல்லாமல் கிரியைகளை விட்டு என்ன செய்யல.
தங்கள் கிரியைகளை விட்டு மனம் திரும்பவில்லை.
திரும்பவும் சொல்றாரு ஆண்டவர், எப்ப இவ்வளவு தண்டனை கொடுக்கிறேனே மனம் திரும்ப மாட்டியான்னு கேட்டா முடியாது. ஆண்டவர் என்ன செய்வார்? நாங்க தூஷிக்க தான் செய்வோம். ஆண்டவரை கேவலமா பேசும். ஆண்டவர் இன்றைக்கும் தன்னை தூஷிக்கிறவர்களை இன்றைக்கு பொறுத்துக்கிட்டே இருக்கிறார். சரி, அவன் ஏதோ தெரியாம பேசுறான், விட்டுருவோம், மனம் திரும்பிடுவான்னு. ஆனா உபத்திரவ காலத்துல தூஷிக்கிறவனை சிக்ஷிக்கத்தான் செய்வாரே தவிர மனம் திரும்ப அவனுக்கு வாய்ப்பே இல்லை. பைபிள்ல ஒரு வார்த்தை அழகா இருக்கு பாருங்க, பரலோகத்தின் தேவனை தூஷித்தார்களே அல்லாமல் தங்கள் கிரியைகளை விட்டு என்ன செய்ய முடியல, மனம் திரும்ப முடியல. ஏன் மனம் திரும்ப முடியலன்னு கேட்டீங்கன்னா, சத்துரு அவங்க இருதயத்தை கடினப்படுத்திடுவான். இன்னைக்கும் எத்தனை வசனம் கேட்டாலும் மனுஷன் நமக்குள்ள மனம் திரும்புதல் வரலன்னா காரணம் என்னன்னா, சாத்தான் நம்ம இருதயத்தை என்ன செஞ்சிட்டான், கடினப்படுத்துகிறான்னு அர்த்தம். அதனாலதான் சத்துருவை நம்ம இருதயத்தை கடினப்படுத்த விடாம என்ன செய்யணும், பார்த்துக்கொள்ள வேண்டும். 12ஆம் வசனத்துல
ஆறாம் தூதன் தன் உள்ளதை ஐபிராத் பெரிய நதியிலே ஊற்றினான்.
ஐப்பிராத் நதியிலே ஊற்றினான்.
அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாகும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று. அப்பொழுது
இந்த ஆறாம் கலசம் இது ஒரு பெரிய யுத்தத்துக்கு ஆயத்தமாகிறது. ஐப்ராத் நதிங்கிறது பெரிய நதி. அந்த நதியில் உள்ள தண்ணீரையே ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? வற்றி போக பண்ணி எல்லா ராஜாக்களும் அந்த நதியின் வழியாக யுத்தத்துக்கு புறப்படுகிறார்கள். இந்த யுத்தத்தை குறித்து தான் பைபிள்ல ஸ்தோத்திரம் மிக தெளிவான ஒரு பெரிய யுத்தத்தை அந்தி கிறிஸ்துவின் நாட்களில சந்திக்க போகிறத நம்ம படிக்க முடியும். ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர். அதனுடைய 14ஆம் வசனம் 14.
அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள். அவைகள் பூலோகமெங்குமுள்ள ராஜாக்களை சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கும்படிக்கு புறப்பட்டு போகிறது. இதோ திருடனைப் போல வருகிறேன். என் தன் மானம்
காணப்படத்தக்கதாக.
காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான்.
ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு எச்சரிப்பை சொல்றாரு. 16ஆம் அதிகாரத்துக்கு பிறகு ஒரு யுத்தத்துக்கான ஆயத்தம். இந்த யுத்தம் எப்போ நடக்கும்னா 19ஆம் அதிகாரத்துல இந்த யுத்தம் நடக்கும். இந்த யுத்தத்துக்கான ஆயத்தம் நதியை வற்றி போக பண்ணுகிறார். அந்த நதி வழியாக ராஜாக்கள், சேனை தலைவர்கள், அதிபதிகள் எல்லாரும் பிசாசு கூட கூட்டணி போட்டு ஆண்டவருக்கு விரோதமா யுத்தம் பண்ண வர போறாங்க. அது ஆயத்தம். ஆண்டவர் இப்போ ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, இதோ திருடனை போல. இந்த வசனம் எங்க பொருந்தணும்? ஆக்சுவலா சபை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் பொருந்தணும். ஆனா இப்ப என்ன சொல்றாரு? உபத்திரவ காலத்துல இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். நான் எப்படிதான் வரப்போறேன்? திருடனை போல வரப்போகிறேன். ஆகையினால் சொல்லுகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடி விழித்துக் கொண்டு
தன் வஸ்திரம்.
தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். பிசாசினுடைய குறிக்கோள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவ ஜனத்தினுடைய வஸ்திரத்தை என்ன செய்யணும்? உறிஞ்சு விடணும். இன்னைக்கு அதை வேலை செய்யறானா? இன்னைக்கு தேவ பிள்ளைகளை பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் தான் சொல்றாங்க, ட்ரெஸ் ஒழுங்கா போட தெரியல. ஆண்டவர் ஏதோ கிருபையா நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து விடுகிறார். நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் அலங்கோலமான ட்ரெஸ், அவங்களுக்கு அது புரியல. சாத்தானுடைய கோல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம போட்ட சட்டையை என்ன செய்யணும்? கிழிச்சு விடணும். அதுதான் அவனுடைய வேலை. ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில பழத்தை கொடுத்தவன் செஞ்ச வேலை என்ன?
அவங்க போட்டிருந்த மகிமையின் வஸ்திரத்தை உறிஞ்சு விட்டான். அவங்க நிர்வாணிகள் என்று கண்டார்கள் என்று பைபிள் எழுதப்பட்டிருக்கு. பரவாயில்ல, அந்த உணர்வாது வந்துச்சு. இன்னைக்கு அரைகுறை ஆடை போடுறவங்களுக்கு நான் நிர்வாணியா இருக்கிறேனே தெரியல. ஸ்தோத்திரம். கேட்டா இது ஃபேஷன் பாஸ்டர், இதெல்லாம் நீங்க கண்டுக்க, இதை பத்தி நீங்க பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. எதை பத்தி பேசக்கூடாதான்? ஆடையை பத்தியே நீங்க பேசாதீங்க. அப்ப எதை பத்தி தான் பேச? நான் உபாகம புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறேன். அதை எழுதுகிறார் ஆண்டவர் மோசேயை கொண்டு, புருஷரின் உடைகளை ஸ்திரீகள் தரிக்கலாகாது. தெளிவா தான் எழுதுறாரு. அப்படி எழுதுனால இதை படிச்சுட்டு என்ன சொல்றாங்க, அதெல்லாம் தப்பு இல்லை பாஸ்டர், போட்டுக்கலாம். புருஷர்களுக்கு கொடுக்கப்பட்டதான் பேண்ட் ஷர்ட்டு. இப்போ யாரும் பேண்ட் ஷர்ட்டு போடுதா? ஆமா, நாங்களும் போடுவோம். ஏன்னா எங்களுக்கு சம உரிமை இருக்குது. தோத்திரம். நான் ஒரு தம்பி கேட்டான், பரவாயில்லம்மா, நீங்கள் பேண்ட் ஷர்ட் போட்டுக்கோங்க, நாங்கள் என்ன போட்டுக்கிட்டோம், நாங்கள் சேரி கட்டிட்டு வரோம், நல்லா இருக்கும்ல. தோத்திரம். அது எப்படி இது முடியாதான்? ஆனால் நாங்கள் செய்கிற தப்ப எங்கள் ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டுட்டு வருவீங்களா? இன்னைக்கு சபைகள் இந்த அளவுக்கு மோசமாக போனதுக்கு காரணம், முதல்ல வேத அறிவு என்ன செய்யல அவங்கள்ட்ட இல்லைன்னா நான் சொல்றேன். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஆண்டவர் சொல்றாரு, நான் வரப்போறேன், எதை மட்டும் காத்துக்கோ, வஸ்திரத்தை காத்துக்கோ. ஸ்தோத்திரம். நம்ம வெளிப்பிரகாரமான வஸ்திரத்தையும் காத்துக்கொள்ளணும், நம்முடைய ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் காத்துக்கொள்ளணும். என் நிர்வாணம் வெளியே தெரியக்கூடாது. ட்ரெஸ் எதுக்கு தர்றாரு அப்படின்னு கேட்டா, என் மானம் வெளியே தெரியக்கூடாது. மானம் மறைப்பதற்குத்தான் ஆடையே தவிர ஆடை சும்மா போச்சிட்டு போறதுக்கு இல்லை. சரி, வாசிக்கலாம். 16ஆம் வசனம்.
அப்பொழுது எபிரேயு பாஷையிலே அர்மகெதோன் எனப்பட்ட இடத்திலே அவர்கள் கூட்டிச் சேர்ந்தார்கள்.
அர்மகெதோன் யுத்தம் நடக்க போகிற இடம் அர்மகெதோன் யுத்தம். இந்த யுத்தத்துல தான் மிகப்பெரிய ரத்தம் சிந்துதல் நடக்கும். அர்மகெதோன் யுத்தம் பயங்கரமா இருக்கும்னு சொல்றாங்க. இது யாருக்கும் யாருக்கும் இடையில நடக்கிறதுனா, தேவனுக்கும் சாத்தானுக்கும் இடையில நடக்கிற யுத்தம். அந்த யுத்தத்துல தேவன் எப்படி யுத்தம் பண்ணுவார் என்பதை நம்ம பின்னால் அதிகாரத்திலே படிக்கலாம். 17ஆம் வசனம்.
ஏழாம் தூதன் தன் கலசத்திலுள்ளதை ஆகாயத்தில் ஊற்றினான். அப்பொழுது பரலோகத்தின் ஆலயத்திலுள்ள சிங்காசனத்திலிருந்து ஆயிற்று என்று சொல்லிய பெருஞ்சத்தம் பிறந்தது.
பெரும் சத்தம் பிறந்தது.
சத்தங்களும் இடி முழக்கங்களும் மின்னல்களும் உண்டாயின. பூமி மிகவும் அதிர்ந்தது. பூமியின் மேல் மனுஷர்கள் உண்டான நாள் முதற்கொண்டு அப்படிப்பட்ட பெரிய அதிர்ச்சி உண்டானதில்லை.
உண்டாகவில்லை, உண்டானதில்லை. அப்பொழுது
மகா நகரம் மூன்றில் பங்காக பிரிக்கப்பட்டது. புறஜாதிகளுடைய பட்டணங்கள் விழுந்தன. மகா பாபிலோனுக்கு தேவனுடைய உக்கிரகமான கோபாக்கினையாகிய மதுவுள்ள பாத்திரத்தை கொடுக்கும்படி அது அவருக்கு முன்பாக நினைப்பூட்டப்பட்டது. தீவுகள் யாவும் அகன்று போயின, பர்வதங்கள் காணப்படாமற் போயின. தாலந்து நிறையான பெரிய கல்மழை வானத்திலிருந்து மனுஷர் மேல் விழுந்தது. அந்த கல்மழையினால் உண்டான வாதை நிமித்தம் மனுஷர்கள் தேவனை தூஷித்தார்கள். அந்த வாதை மகா கொடியதாயிற்று.
ஆண்டவருடைய கோபாக்கினையினுடைய உச்சக்கட்டம் இது. இந்த தாலந்து நிறை அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது எவ்வளவுங்கன்னா ஒரு தாலந்து என்பது 60 கிலோ. ஒரு தாலந்துங்கிறது 60 கிலோ. கிட்டத்தட்ட 50 கிலோ மூட்டை அரிசி எவ்வளோ வெயிட் இருக்கும், அவ்வளவு வெயிட் உள்ள ஒரு கல் மேலேருந்து கீழே விழுந்தா மனுஷன் என்னத்துக்கு ஆவான்? செத்தே போவான். ஆனாலும் பைபிள் எழுதப்பட்டிருக்குது, தங்கள் வாதையினால் தேவனை தூஷிக்க தான் செஞ்சானே தவிர மனம் திரும்பல. இப்ப ஆண்டவர் இந்த அதிகாரத்திலே எத்தனையோ இடத்துல 3-4 இடத்துல சொல்றாரு, மனம் திரும்பல, மனம் திரும்பல சொல்றாரு. மனம் திரும்பினால் நமக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஆகவே இந்த கலச நியாய தீர்ப்பு என்பது உபத்திரவ காலத்தில் தேவன் பரலோகத்திலிருந்து பூமியின் மேல் செலுத்த போகிற நீதி உள்ள நியாய தீர்ப்பு. இதுக்கு தப்பி பிழைப்பதற்கு தான் இன்னைக்கு சபையை கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்ம ஆயத்தப்படுத்தப்பட்டால் வருகிற கோபாக்கினைக்கு என்ன செய்யலாம்? தப்பிச்சுக்கலாம். ஜெபிக்கலாமா? ஆண்டவர் சமூகத்தில் கண்களை மூடி, தகப்பனே, இந்த நல்ல நாளிலேயும் வெளிப்படுத்தல் புத்தகத்தை நாங்கள் வாசித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம் ஐயா. இவைகளெல்லாம் ஏன் எங்களுக்கு எழுதி வச்சிருக்கிறீங்கன்னா, நாங்க மகா உபத்திரவ காலத்துக்குள்ளோ உபத்திரவ காலத்துக்குள்ளோ நாங்கள் போகாதிருக்கும்படியாக, தேவ கோபாக்கினையை சந்திக்காமல் இருக்கும்படியாக தான் இதெல்லாம் எங்களுக்கு எழுதி வச்சிருக்கிறீங்க. தகப்பனே, இதை நாங்கள் வாசிக்கும் பொழுது, படிக்கும் பொழுது, கேட்கும் பொழுது உணர்வடைந்து இந்த காலங்களில் நாங்கள் மனம் திரும்பி இரட்சகரை அண்டிக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வீராக. இந்த நாளில் ஜெபத்தில் கலந்து கொண்ட பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதி. தொடர்ந்து நாங்கள் இந்த வெளிப்படுத்தல் புத்தகத்தை வாசித்து நிறைவு செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு ரட்சகர் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென்.